ஏறாவூர் நகரசபையைச் சேர்ந்த நகரசபையின் கழிவுகளை tamilar பகுதியில் தான் திண்மக்கழிவு மேற்கொள்ளப்படுவதாக கூறப்பட்டு வந்த நிலையில் அது தொடர்பான அங்கு அங்கு தாங்களும் அந்த குப்பைகளை அல்லது கழிவு அகற்றல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று ஏறாவூர் நகரசபையின் தவிசாளர் கருத்து முன்வைத்த போது அதனையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் அவர்கள் கடுமையாக எதிர்க்கின்றார். அப்படியாயின் shanakiyan அவர்கள் இந்த இடங்களிலெல்லாம் மௌனம் காப்பது ஏன், எதற்காக என்கின்ற சந்தேகம் பலரிடம் வலுக்கின்றது. shanakiyan அவர்கள் தமிழரசு கட்சி சார்பாக நாடாளுமன்றம் சென்றாரா, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் சார்பாக நாடாளுமன்றம் சென்றாரா என்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் அடங்கலான மக்கள் தொடர்ச்சியாக கேட்கின்றார்கள். முஸ்லீம் காங்கிரஸ் இலங்கை தமிழரசு கட்சி என்ன இடம்பெறுகிறது, எப்படி இடம்பெறுகிறது, ஏன் இடம்பெறுகிறது, என்ன கதைக்கின்றார்கள், என்ன உரையாடல் இடம்பெறுகிறது, இவ்வாறான விஷயம் தொடர்ச்சியாக பேசப்படுகிறது. இப்போது பார்த்தால் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் Hakeem அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கும் ஒரு இணக்கப்பாடு வந்தது. கடந்த காலங்களில் முதலமைச்சர் பதவி தொடர்பில் ஒரு இணக்கப்பாட்டோடு பயணித்தோம். இப்போது உள்ளூராட்சி சபைகளில் அவ்வாறான ஒரு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் வருகின்ற மாகாண சபையிலும் கூட நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டோடு இருக்கின்றோம் என்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் Hakeem அவர்கள் பொது வெளியிலே தெரிவித்தார்.
தமிழரசு கட்சியோடு மிக நெருக்கமான உறவோடு இருக்கின்ற நாங்கள், எங்களுக்கு தமிழரசு கட்சி எல்லா இடங்களிலும் நாங்கள் பரஸ்பரம் இந்த ஆட்சி அமைக்கின்ற விவகாரத்திலே ஒரு உடன்பாட்டை கண்டிருக்கிறோம். அதே போல அடுத்த மாகாண சபை ஆட்சியிலும் அவர்களோடு சேர்ந்து கிழக்கு மாகாணத்தின் ஆட்சியை நாங்கள் கடந்த முறை கிழக்கு மாகாண சபையின் ஆட்சியை கைப்பற்றுவதில் தமிழரசு கட்சி எங்களுக்கு பாரிய ஒத்துழைப்பை தந்தது. அதை நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிற்பாடும் தேர்தலுக்கு முன்கூட்டியே நாங்கள் அந்த உணர்வோடு தான் இந்த தேர்தலுக்கு. ஏன்னா கிழக்கு மாகாணம் மூன்று சமூகங்களும் ஒன்றாக வாழுகின்ற பூமி. முஸ்லிம்களுக்கு இந்த மாகாணத்தை தவிர வேறு மாகாணங்களில் முன்னிலை அதிகாரம் பெறுவது என்பது சாத்தியமான விஷயம் அல்ல. எனவே அப்படியான ஒரு இடத்திலே பலவிதமான விட்டுக்கொடுப்புகளோடு இந்த அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கும் பல புதுமைகளை செய்யக்கூடிய வகையில் எங்களுடைய புதிய அரசியல் பாதையை வடிவமைத்துக் கொள்வதற்கும் இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னும் முனைப்போடு இயங்க வேண்டிய ஒரு அவசியம் எங்களுக்கு இருக்கு.
இது அவர் கூறியது. வேறு கரு வேறு கருத்துக்கள் அல்லது அதுக்கு வேறு அர்த்தங்கள் கூறலாம்.